குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழக ஆளுநர் RN Ravi Chennai Marina கடற்கரையில் தேசிய கொடியை ஏற்றி அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் காலை 8 மணி அளவில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றுவதற்காக வருகை தந்த ஆளுநர் RN ரவியை முதலமைச்சர் mkstalin பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். இவ்விழாவில் அமைச்சர் துரைமுருகன், சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதை அடுத்து முப்படைகளின் உயர் அதிகாரிகள் ஆளுநருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மூவர்ண கொடியை ஆளுநர் RN Ravi ஏற்றினார். அப்போது ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் பூக்கள் தூவப்பட்டு நாட்டுப்பண் இசைக்கப்பட்டது. அனைவரும் எழுந்து நின்று தேசிய கீதத்துக்கு மரியாதை செலுத்தினர். பின்னர் ஆளுநர் RN Ravi முப்படையினர் உட்பட நாட்டின் பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்திய விமானப்படை, கடற்படை, ராணுவ கூட்டுக்குழல் முரசு இசைப்பிரிவினர், கடலோர காவல்படை, ரயில்வே பாதுகாப்பு படை, தமிழ்நாடு காவல்படை, தமிழ்நாடு சிறப்பு காவல் பெண் படை, தமிழ்நாடு ஆயுத படையினரின் பேரிடர் மீட்பு படை, ஆந்திர பிரதேச ஆடவர் சிறப்பு காவல் படை, தமிழ்நாடு கமாண்டோ படை, கடலோர காவல் பாதுகாப்பு படை, குதிரைப்படை, வனத்துறை பிரிவினர், சிறைத்துறை பிரிவினர், தீ அணைப்பு மற்றும் மீட்பு படை பிரிவினர், ஊர்காவல் படை பிரிவினர், பள்ளி மாணவர்களின் கூட்டுக்குழல் இசை அணிவகுப்பு உள்ளிட்ட அணிகள் கம்பீரமாக அணிவகுத்து ஆளுநருக்கு மரியாதை செலுத்தினர். இதனை அடுத்து பல்வேறு சாதனைகளை புரிந்தோருக்கு முதல்வர் mkstalin விருதுகளை வழங்கினார். வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் வெற்றிவேலுக்கு வழங்கப்பட்டது. கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த அமீர் அம்சாவுக்கு வழங்கப்பட்டது. அதிக உற்பத்தி திறன் பெறும் வேளாண் உழவர் துறை சிறப்பு விருது முருகவேலுக்கு வழங்கப்பட்டது. காந்தி அடிகர காவலர் பதக்கம் சின்னக்காமண்ணனுக்கு வழங்கப்பட்டது. அனைவருக்கும் முதல்வர் mkstalin விருதுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.